ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, ஒரு மனிதனுக்கு எப்பொழுது உச்ச காலம், நல்ல உன்னதமான காலகட்டம், தான் நினைக்கின்ற காரியங்களெல்லாம் மிக மிக அற்புதமாக நடக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாக எது என்பதையும், சாதாரணமான காலகட்டம் எது என்பதையும், மிகவும் கஷ்டமான காலகட்டங்கள் எது என்பதையும் தான் இன்று நாம் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த மனிதர் அந்த நன்மையை அனுபவிப்பதற்கு லக்னமும் லக்னாதிபதியும் மிகவும் வலிமையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அடிக்கடி பொது பலன்களே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் உயர்ந்த யோகங்கள் பல இருந்தாலும் முக்கியமாக தர்ம கர்மாதி என்கின்ற யோகமும் நல்ல பரிவர்த்தனை என்கின்ற யோகமும் நடந்தால் அந்த மனிதனுக்கு மிக மிக அற்புதமான பலன்கள் நடக்கக்கூடிய பலன்களாக அமையும். மற்றபடி 6, 8, 12 கூடியவர்கள் இல்லாமல் மற்ற சாதாரண திசைகள் நடந்தால் சாதாரணமாக வாழ்வு ஓடிக்கொண்டிருக்கும். 6, 8, 12 கூடியவருடைய தசையும் மற்றபடியாக ஆகாத சனி ராகு கேது சம்பந்தங்கள் இருந்தாலும் 6, 8, 12 கூடியவர்கள் சம்பந்தம் இருந்தாலும் மிக மோசமான காலகட்டமாகவும் துயர காலகட்டங்களும் அமையும் தான் ஒட்டுமொத்தமான மனிதர்களுக்கு உண்டான அடிப்படை விஷயமாகும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எது உச்ச காலகட்டமாக பலம் என்பதை பற்றி தான் இன்று நாம் முதலில் பேச இருக்கின்றோம். 12 மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து மீன லக்னம் வரை எது மனிதனுக்கு மிக மிக அற்புதமான காலகட்டம் என்பதை பார்க்க இருக்கின்றோம். அதன் பிறகு அடுத்ததாக சாதாரணமான காலகட்டம் எது, மிக சோதனையான காலகட்டம் எது என்பதையும் படிப்படியாக பார்க்க உள்ளோம். ஆனால் ஒட்டுமொத்தமான 12 லக்னக்காரர்களுக்கும் அடிப்படை விஷயம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். லக்னம் லக்னாதிபதியும் வலிமையாக இருந்தால் எந்த நன்மையும் நாம் அனுபவிக்கலாம். அதேபோல் எந்த சுகமாக இருந்தாலும் நிச்சயமாக 12 லக்னக்காரர்களுக்கும் குருவும் சுக்கிரனுமாக வலிமையாக இருக்க வேண்டும். இருவரில் ஒருவர் வலிமையாக இருந்தாலும் போதுமானது. இரண்டும் வலிமையாக இருந்தால் கொடுத்து வைத்தவர்கள் என்பது தெளிவு. இரண்டு பேரும் வலிமை இல்லை என்றால் லட்சுமி கடாட்சம், அதாவது சௌரியமும் பணமும் மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கையும் நிச்சயமாக வருவதற்கு தங்கு தடையாகும் அல்லது வராமலே போகலாம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாகவே ஜாதகம் நன்றாக இருக்கிறது என்றால் இளைய வயதிற்கு, அதாவது 5 வயது முதல் 25, குறைந்தது 25 வயது உள்ள இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம் கட்டாயம் அமைய வேண்டும். அந்த வயதில் நல்ல தசை நடந்தால் எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் படிப்பு தடைபடாமல் முழுமையாக படித்து நல்ல அவரவர் படித்த வேலைக்கேற்ற திறமைக்கேற்ற வேலைக்கு செல்வார்கள். மாறாக இருந்தால் தவறுதான பழக்க வழக்கங்கள், குடும்ப கௌரவம் கெடக்கூடிய சூழ்நிலைகள், தேவையில்லாத தீய நட்பு வகைகள், காதல் என்கின்ற வகையில் சிக்கி சீரழியக்கூடிய வாய்ப்புகள், மது போன்ற பானங்களாலும் கூடா நட்பினால் தவறுகள் செய்துவிட்டு சிறைச்சாலைக்கு செல்வது, குடும்ப மானத்தை வாங்குவது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் ஏன் நடக்கிறது என்றால் அந்த காலகட்டத்தில் அந்த வயது உடையவர்களுக்கு 6, 8, 12 கூடிய தசையும் மற்றும் சனி செவ்வாய் ராகு சம்பந்தமான அதிலையும் 6, 8, 12 கூடிய சம்பந்தம் இருப்பதினால் நடக்கக்கூடிய தசா புத்திகளால் தான் இளைஞர்களானாலும் சரி இளம் பெண்களானாலும் சரி கெடுகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த வயதில் நடக்கும் பொழுது அவருக்கு சாதகமான தசை நடந்தால் அவருடைய வாழ்க்கை சாதனையாக மலரும். அதேபோல் 25க்கு மேல் 50 வயதில் உள்ளவர்களுக்கு சாதகமான தசை நடந்தால் அவர்களுக்கு அந்தந்த வயதிற்கேற்றாற்போல் பொருளாதார உயர்வு, தகுதி, சமுதாயத்தில் மதிப்பு, சொத்து சுகம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் போன்ற உயர்வான வாழ்க்கை கிடைக்கும். 50 வயது மேற்பட்டவர்களுக்கு உடல் ஆரோக்கியமான பொருளாதாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திற்கு உண்டான உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படாத தசை நடந்தால் அவர்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் ஆரோக்கியமாக அமைதியாக அவருடைய வாழ்வு நடைபெறும். அவர்களுக்கு 6, 8, 12 கூடிய தசை நடந்தால்தான் அத்தனை பேரும் இன்று நோயாளியாக மருந்து மாத்திரையுடன் திரியக்கூடிய அமைப்புகள் உண்டாகிறது. ஆக மனிதனுக்கு அந்தந்த வயதிற்கு ஏற்றாற்போல் நடக்கின்ற தசைதான் புத்தியம் காரணம். குறிப்பாக தசைதான் மனிதனை வழி நடத்துகிறது. அதற்காக எந்தெந்த தசை நடந்தால் உச்சமும், எந்தெந்த தசை நடந்தால் சாதாரணமாக அமைதியாக செல்லும், எந்தெந்த தசை நடந்தால் தேவையற்ற வீண் வழக்குகளிலும் நோயாளிலும் கடன் பிரச்சனையிலும் சங்கடங்களிலும் மாட்டிக்கொள்வோம். மூன்று விதமாக தான் நாம் பிரித்து இப்போது நாம் உதாரணம் மூலமாக மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து நாம் மீன லக்னம் வரை பார்க்க இருக்கிறோம் என்பதை முதலில் நாம் தெரிவித்துக் கொள்கின்ற விஷயங்களாகும். இப்பொழுது ஒவ்வொரு லக்னத்திற்கு உண்டான பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். விருச்சிக லக்னத்திற்கு உண்டான பலன்களை பார்ப்போம். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு யோகமான தசாபுத்தி நடக்கும்போது எப்படிப்பட்ட சாதனை படைப்பார்கள் என்பதையும், தர்ம கர்மாதிகளுடைய தசை புத்தியும் அற்புதமான நல்ல பரிவர்த்தனைக்கு உண்டான தசா புத்திகளும் எப்படி என்பதை பார்த்துவிட்டு மிக சாதாரணமாக எந்த விதமான தொந்தரவும் இல்லை, வாழ்க்கை அருமையாக சுமூகமாக போய்கொண்டிருக்கிறது, சம்பாத்தியம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் என்று சுமூகமாக போய்கொண்டிருக்கிறது என்ற நிலைமையும், மோசமான பரிவர்த்தனையும் 6, 8, 12 கூடியவர்களை தசாபுத்தியும் மிக சங்கடமான சூழ்நிலையில் வர ஏன் நடக்கிறது என்பதையும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். முதலில் விருச்சிக லக்னத்திற்கு தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடிய 9, 10 கூடியவர்கள் என்பவர்கள் சந்திரனும் சூரியனும் ஆவார்கள். அந்த சந்திரன் 7 உச்சமடைந்து உங்களுடைய ராசியிலே சூரியன் இருந்து உடன் குருவும் இருந்தால் இப்படிப்பட்ட சந்திர தசையோ சூரிய தசையோ குரு தசையோ சனி ராகு கேது சம்பந்தம் இல்லாமல் இருந்து 9 கூடியவர் உச்சமாகி 10 கூடியவர் உங்களுடைய ராசியிலே இருந்து நேரடியாக பார்வை கொண்டு உங்கள் இங்கே குருவும் 2, 5 கூடிய குருவும் சம்பந்தப்பட்டால் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய சாதனை ஈடுபட்டிருக்கின்ற எந்த துறையில் இருந்தாலும் எந்த வயதுடையவர்களாக இருந்தாலும் மிகப்பெரிய சாதனை படைப்பார்கள் என்பதே அடிப்படை உண்மையாகும். அவர்களுக்குள் பரிவர்த்தனை அடைவது நல்ல பலன்களாக இருக்காது. பரிவர்த்தனை அடைந்தால் அவர் அமாவாசையில் சென்று விடுவார்கள். அதனால் அதற்கு பலன் கம்மி தான். இந்த அளவில் இருக்கும்போது மிக மிக அற்புதமான பலன்கள் இருக்கும். அதே வேளையில் மற்றொரு பரிவர்த்தனை என்பது 2, 5 கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்து ராசிநாதன் செவ்வாய் 5இல் இருந்தால் இந்த பரிவர்த்தனை 1, 5 பரிவர்த்தனை குருவினுடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கும் 5இல் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் கிடைக்கும். அப்போது செவ்வாய் திசை மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். விதிவிலக்காக ராகு கேது சனி சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும் என்பதே அடிப்படை புரிதல். 1, 2 பரிவர்த்தனையாக இருந்தாலும் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதே உண்மை.
ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் 5இலே உச்சமடைந்து குரு பகவான் 11இல் இருந்து பார்த்தாலும் 12 கோடியவராக இருந்தாலும் சுக்கிர பகவான் நல்ல பலன்களே தருவார். கூடுதலாக சுபவெறிகளே தருவார். மிகப்பெரிய உன்னத லக்ஸுரி வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய உயரக வாழ்க்கையை கட்டாயம் கொடுப்பார் என்பதையும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் 11ஆம் வீட்டு அதிபதியை 2, 11 கூடியான குரு பகவான் 2இலே இருந்து உடன் சந்திரனும் இருந்து 8இலே சூரியன் இருந்தாலும் இப்படிப்பட்ட உடன் செவ்வாய் இருந்தாலும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருப்பவர்களுக்கும் மிக மிக ஏற்றமான பலன்களே ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எந்த துறைகளாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலே சாதனை புரிகின்றார்கள். ஆக உன்னதமான தர்ம கர்மா யோகமும் யோகமான தசாபுத்தியும் நல்ல பரிவர்த்தனையாக இருந்தால் அவருடைய உயரத்திற்கு அவர் வானமே எல்லை என்கின்ற அளவிலே நிச்சயமாக விருச்சிக லக்னக்காரர்கள் சாதனை படைக்கின்றார்கள் என்பதே அடிப்படை விஷயம். மிகவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக சாதாரணமாக போகக்கூடிய வாழ்க்கை என்பது உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருந்து உடன் செவ்வாய் இருந்தால் நடக்கின்ற தசாபுத்தியும் அற்புதமாக இருக்கும். ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் 7 இருந்து 11இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்தாலும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, சுமூகமாக செல்லும். ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சந்திரன் 10இலிருந்து 2இலே இருக்கக்கூடிய குரு பகவானால் பார்வை செய்தாலும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. 11இலே புதன் ஆட்சி பெற்று குரு பகவான் 5இலே ஆட்சி பெற்று நேரடியாக பார்த்தாலும் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்துக்கு அவயோகியான 8 கூடியவரான புதனாக இருந்தாலும் அவர் உச்ச பலத்தாலும் குருவினுடைய சம்பந்தத்தாலும் அந்த புதன் தசை கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை நிச்சயமாக தரும். எந்த விதமான பெரிய சங்கடமும் வராது என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆக உன்னதமான பலன்களும் நிம்மதியான பலன்களையும் பார்த்தோம். இப்போ மோசமான பலன்கள் எப்படி வருகிறது என்பதை பார்த்தால் உங்களுடைய ராசிக்கு 2, 5 கூடியவர் 3இலே நீசமாகி குரு பகவான் அங்கே ராகு கேது சம்பந்தம் இருந்தால் அந்த குருதசை பெரிதாக உங்களுக்கு சோபிக்காது, வேலை செய்யாது. ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சந்திரன் நீச்சமடைந்து உடன் சனி சம்பந்தம் ராகு சம்பந்தம் பட்டாலும் உடன் 8இலே சூரியன் மறைந்தாலும் அமாவாசை சந்திரனாக அமாவாசை நெருங்கக்கூடிய அமாவாசை கிட்டே இருக்கக்கூடிய சந்திரனாக இருப்பதால் அந்த சந்திரதசையும் வேலை செய்யாது. 12ஆம் இடத்திலே சூரியன் நீசமடைந்து அவருக்கு சனி சம்பந்தம் இருந்தாலும் 10ஆம் வீட்டு அதிபதி 12இலே நீசமடைந்து நீசபங்கம் அடையாமல் போனாலும் குரு சம்பந்தம் இல்லாமல் போனாலும் நிச்சயமாக அந்த சூரிய தசையும் வேலை செய்யாது. இப்படியே நாம் பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த கடைசியில் சொன்ன விருச்சிக லக்னக்காரர்களுக்கு எந்த ஜோதிடர் சொல்கின்ற பொது பலன்களும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது என்பது கசப்பான உண்மையாகும். ஆனால் மேலே சொன்ன இரண்டு விதமான தசாபுத்தி உங்களுக்கு நடந்தால் எந்த ஜோதிடர் சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி யோகமான பலன்களே நிச்சயமாக நடக்கும். அது சாதனை நீங்கள் படைப்பீர்கள். இப்படிப்பட்டவர்களும் அந்த தசையை கடந்து வந்து விட்டு உங்கள் ராசி உங்களுடைய லக்னம் லக்னாதிபதியும் சிறப்புன்ற வலிமையாக இருந்தால் அடுத்து வரக்கூடிய தசைகள் நல்லாக அமையலாம் என்பது அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த மட்டிலான உண்டான விஷயங்களாகும். ஆக எந்த ஜாதகத்துக்கும் உன்னதமான பலன்கள், ஓரளவுக்கு நிம்மதியான பலன்கள், மோசமான பலன்கள் என்று மூன்று வகையாக நாங்கள் நம்ம மனிதர்கள் பிரித்து கொள்ள வேண்டும். அது எந்த வகையான காலப்பகுதியில் நாம் இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டுதான் நமது வாழ்க்கை அமையும். அதுக்கு சாதகமாக பாதகமாக என்பதுதான் கோச்சார பலன். சாதகமாக இருந்து இந்த கோச்சார கிரகங்களும் சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய அளவிலே சாதனை படைக்கலாம் என்பதே உண்மை.
மிக மோசமாக இருந்து கோச்சார பலன் ஓரளவுக்கு சாதகமாக நல்லபடியாக சாதனமாக இருந்தால் அதை தாங்கக்கூடிய சக்தியை தருவாரே தவிர யோகத்தை தந்துவிட மாட்டார் என்பதும் அடிப்படை விஷயமாகும். இப்போது விருச்சிக லக்னத்துக்குண்டான எல்லா விதமான தசாபுத்திகளும் மூன்று விதமான தசாபுத்திகளும் மிரிவும் விளக்கமாக பார்த்தோம். எல்லாவற்றையும் நாம் பார்த்துவிடவில்லை, ஒரு சின்ன உதாரணங்களோடு நாம் நிறுத்திக் கொள்கிறோம். அடுத்தபடியாக அடுத்த லக்னத்திற்குண்டான பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.